ராமதாசும் அன்புமணியும் இரண்டு கண்கள் என கூறும் பாமக எம்எல்ஏ அருள் அன்புமணிக்கு எதிராக ஏன் பேட்டி அளிக்க வேண்டும் என வினா எழுப்பியுள்ள முன்னாள் பாமக எம்எல்ஏ கார்த்தி, ராமதாஸ் கருணை கொலை என்கிற வார்த்தை அருளின் வாயில் இருந்து ஏன் வந்தது எனவும் அருளுக்கு நாவடக்கம் தேவை எனவும் எச்சரித்துள்ளார்.
கடந்த ரெண்டு மூன்று தினங்களாக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் சில உண்மைக்கு மாறாக சில தவறான தகவலை பத்திரிகை மூலியமாக பொதுமக்களையும் கட்சியினரையும் தொடர்ந்து குழப்பிக்கொண்டு ஏதேதோ பேசி மக்களையும் கட்சியினரையும் திசை திருப்பும் நோக்கோடு ஒருதலை பட்சமாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக அவர் சொல்வது இன்றைக்கு பத்திரிகையாளர் முன்பாலுமே ஐயாவும் சின்னையும் இரு கண்கள், நான் எந்த கண்ணை குத்திக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு, பத்திரிகையாளர் கேட்குறாரு. அதே போல் ஐயா அவர்களை வாழ்க என்று சொன்னால் அன்புமணி அவர்கள் கட்சியிலேருந்து அவர் பொறுப்பிலிருந்து நீக்கி விடுவார் என்று சொல்கிறார். ஐயா குழந்தை போல என்று சொல்கிறார் என்று ஏதேதோ பேசுகிறாரு. ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, அருள் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா எதுக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறீங்க நீங்கள்? யாரோ ஒரு பத்திரிகையாளர் கேட்டாராம், அடா பாவிங்களா, எங்கள் ஐயாவை ரெண்டு ஆண்டா வீட்டில் வந்து கருணை கொலை பண்ணுறீங்க, கருணை கொலைன்னா என்னன்னு தெரியல, எதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, என்ன நோக்கம்?